அனைவருக்கும் வணக்கம். நெப்போலியன் மகன் தனுஷின் திருமணம்தான் கடந்த சில நாட்களாக பேசு பொருளாக இருக்கிறது. அவருக்கு இந்த திருமணம் தேவையில்லாத ஒன்று என்று ஒரு தரப்பினர் கூற, இதில் உங்களுக்கு என்ன வந்தது என்று மறு தரப்பினர் கேட்க என தினமும் தனுஷின் திருமணம் பற்றிய பேச்சுக்கள் தான் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் திருமணம் செய்து கொண்ட தனுஷும் அக்ஷயாவும் நீண்ட நாட்களாக ஒன்றாக சந்தோஷமாக பல குழந்தைகளை பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நெப்போலியனின் மகனான தனுஷுக்கும் திருநெல்வேலியை சேர்ந்த அக்ஷயா என்ற பெண்ணிற்கும் கடந்த நவம்பர் ஏழாம் தேதி ஜப்பானில் வைத்து கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. சில மாதங்களுக்கு முன்பு இவர்களுடைய என்கேஜ்மெண்ட் வீடியோ கால் மூலமாக நடைபெற்றது. அப்போதிலிருந்து இவர்கள் பற்றி இணையதளத்தில் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட மகனுக்கு நெப்போலியன் திருமணம் செய்து கொடுப்பதை சிலர் பாராட்டினாலும் அதிகமானவர்கள் விமர்சனமும் செய்தார்கள். நெப்போலியன் தன்னுடைய மகனுக்காக ஒரு பெண்ணின் வாழ்க்கையவே கெடுத்துவிட்டார் என்றும் சிலர் குற்றமும் சாட்டினார்கள். இன்னும் சிலர் அந்த பெண் எடுத்த முடிவை பாராட்டி வந்தாலும் ஒரு சிலர் அந்த பெண் பணத்திற்காக தான் இந்த திருமணத்திற்கு சம்மதித்திருக்கிறார் எனவும், தனுஷுக்கு அவர் மனைவியாக வாழ முடியாது, ஒரு நர்ஸ் போலதான் வாழ வேண்டும் என்றும் என்றெல்லாம் அந்த பெண்ணையும் விமர்சித்தார்கள். இது குறித்து நெப்போலியன் பேட்டி ஒன்றில் தன்னுடைய வருத்தத்தை பகிர்ந்தும் இருக்கிறார். அதில் சமூக வலைத்தளத்தில் அதிகமாக நெகட்டிவ் கமெண்டுகள் வருகிறது, அதை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், அதை பற்றி பெரிதாக நாங்கள் வருத்தப்படவும் இல்லை. ஆனால் நான் பலருக்கு உதவி செய்திருக்கிறேன், அதை பற்றி எந்த இடத்திலும் சொன்னது கிடையாது, சொல்லி பெருமை பேசிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்ததும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அதாவது சினிமாவில் என் உயிர் தோழனான பாபு என்று ஒரு நடிகர் இருந்தார். அந்த நடிகர் சினிமாவில் நடிக்கும்போது அடிபட்டதில் அவரால் எழுந்து உட்கார முடியவில்லை. முப்பது வருடங்களாக அவர் படுத்த படுக்கையாக தான் இருந்தார். அந்த செய்தி அவர் இறப்பதற்கு நான்கு வருடங்களுக்கு முன்பு எனக்கு நடிகரான பொன்வண்ணன் மூலமாக தெரிய வந்தது. பொன்வண்ணன் எனக்கு ஃபோன் செய்து, சார் அவருக்கு யாரும் இல்லை, சாப்பிடக்கூட கஷ்டப்படுகிறார், நீங்கள் ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று சொன்னார். அன்னையிலிருந்து நான்கு வருஷமாக நான் அவருக்கு மாதம் மாதம் பணம் அனுப்பி கொண்டிருந்தேன். அவர் யார் என்று எனக்கு தெரியாது. அவர் என்னுடைய குருவான பாரதி ராஜாவின் மாணவன் என்பது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் அந்த நடிகரின் உறவினர் ஒருவர் டாக்டராக இருக்கிறார். அவர் சமீபத்தில் என்னுடைய மகனை பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்கிறார். என்னுடைய மகனால் எதுவும் செய்ய முடியாது என்று அவர் பேசியது எனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்று பேசியிருந்தார். நெப்போலியன் குறிப்பிட்டது டாக்டரான காந்தராஜ் தான். இவர் ஏற்கனவே அடிக்கடி பல சர்ச்சைகளிலும் சிக்கிக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் காந்தராஜ் பேட்டி ஒன்றில் இது பற்றி விளக்கமும் கொடுத்திருக்கிறார். அதில் அவர் பேசுகையில், நான் நெப்போலியனின் மகன் பற்றி எந்த இடத்திலும் பேசவே இல்லை. ஒரு பேட்டியில் தசை சிதைவு நோய் பாதிப்பு பற்றி கேட்டார்கள். அப்போதுதான் நான் அதை பற்றி பேசினேனே தவிர நெப்போலியன் மகனுக்கு தசை சிதைவு பற்றி கேட்டபோது நான் அதை பற்றி பேச மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். ஒரு டாக்டராக நோயாளி பற்றி பேசுவது தவறு என்று நான் பேசவில்லை. பிறகு பொதுவாக பொதுவாக தான் நான் அக்ஷயா வாழ்க்கையவே தியாகம் செய்து இருக்கிறார் என்று நான் சொன்னேன். நான் அப்படி பொதுவாக பேசியது நெப்போலியனுக்கு வருத்தத்தை கொடுத்திருந்தால் நான் நான் அதற்கு மன்னிப்பும் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அக்கா மகன் பாபுவுக்கு நடிகரான விஜய் முதலில் ஐந்து லட்சம் ரூபாய் பண உதவி செய்ததுதான் எனக்கு தெரியும். பிறகு கார்த்தி, பொன்வண்ணன் போன்றோர் உதவி செய்தார்கள். ஆனால் நெப்போலியன் உதவி செய்தது எனக்கு தெரியாது என்று அந்த பேட்டியில் காந்தராஜ் பேசியிருந்தார். நெப்போலியனின் மகன் தனுஷ் மற்றும் அக்ஷயாவின் திருமணம் ஏழாம் தேதி நடைபெற்ற நிலையில் இந்த திருமணம் பெரும் பேசு பொருளாக மாறியும் உள்ளது. இது குறித்து பேசிய பத்திரிகையாளரான சேகுவேரா, நடிகைகள் மேடையில் மகிழ்ச்சியாக நடனமாடியதை காட்ட காட்ட முடிகிறது. பெண்ணின் அம்மா அப்பா மகிழ்ச்சியாக இருந்தார்கள் என்பதை ஏன் காட்டவில்லை? ஏன் அவர்களை இருட்டடிப்பு செய்தீர்கள் என்று சேகுவாரா தற்போது கேள்வி ஒன்றையும் எழுப்பியிருக்கிறார். மகனுக்கு திருமணமான மகிழ்ச்சியில் நெப்போலியன் தனது மனைவியுடன் டான்ஸ் ஆடினார். நடிகைகள் டான்ஸ் ஆடினார்கள். ஆனால் பெண்ணின் அம்மாவோ அப்பாவோ ஏன் டான்ஸ் ஆடவில்லை? அவர்களின் மகிழ்ச்சியை ஏன் காட்டவில்லை? ஏன் இருட்டடிப்பு செய்தீர்கள் என என்பதுதான் என்னுடைய கேள்வி. உங்களுக்கு சரியாக இருக்கும் ஒரு விஷயத்தை பொது நியாயப்படி தவறாக இருக்கும் ஒரு விஷயத்தை நியாயப்படுத்தக்கூடாது. அது சரி என்பதற்காக சில காட்சிகளை திணிப்பதுதான் தவறாக தெரிகிறது. நடிகைகள் நெப்போலியன் அப்படி இப்படி என்று புகழ்ந்து பேசுகிறார்கள். நடிகைகள் பெரிய அறிவாளியா? அவர்களுக்கு மற்றவர்களின் வாழ்க்கையில் கருத்து சொல்லும் அளவிற்கு தகுதியானவர்களா? அவர்களின் குடும்பத்தில் இப்படி ஒரு திருமணத்தை செய்வார்களா என்று சேகுவாரா அடுத்தடுத்த அடுத்தடுத்த பல கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார். இந்த நிலையில்தான் நெப்போலியனின் மகன் திருமணம் செய்திருக்கும் அக்ஷயாவின் பெற்றோர்கள் அளித்த பேட்டி தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அக்ஷயாவின் அம்மா பேசுகையில், எங்களுடைய குடும்பம் பல வருடங்களாக திருச்சியில்தான் வசித்து வந்தோம். அங்கு சின்னதாக கடை நடத்தி கொண்டிருந்தோம். அந்த பகுதியில்தான் நெப்போலியனின் மாமனார் குடும்பமும் இருந்தது. நெப்போலியனின் மாமனார் எங்களுக்கு நல்ல பழக்கம் உள்ளவர். அதனால் அவர் எங்கள் வீட்டில் சம்மதம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். நாங்கள் கொரோனா காலகட்டத்தில் சொந்த ஊரான மூளைக்கார்பட்டிக்கு வந்துவிட்டோம். அதன் பிறகுதான் நெப்போலியனின் மாமனார் வீட்டிற்கு வந்து எங்களிடம் பேசினார். என்னுடைய மகள் எனக்கு இந்த திருமண கல்யாணம் ஓகே என்று சொல்லிவிட்டார். நாங்கள் இந்த கல்யாணத்தில் இருக்கும் பிரச்சனைகள் பற்றி பேசுவதற்கு முன்பாகவே என்னுடைய மகள் எனக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லிவிட்டார். என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு வாரத்திற்கு முன்புதான் பேசி முடித்தோம். சமூக வலைத்தளங்களில் வரும் நெகட்டிவ் கமாண்டுகளை நாங்கள் கண்டுகொள்வது கிடையாது. காரணம், நாங்கள் யாருமே அதிகமாக சமூக வலைத்தளங்களில் பயன்படுத்துவதும் இல்லை என்பதால் அது எங்களுக்கு பெரிதாக பாதிப்பை எதுவும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் சொந்தக்காரர்களும் வீட்டை சுற்றி இருப்பவர்களும் எங்களை கேள்விகளால் துளைத்தெடுத்து விட்டார்கள். அதனாலேயே நாங்கள் வீட்டை விட்டு வராமல் ஒரு மாதத்திற்கு வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம். பிறகுதான் நாம் பிறகுதான் நாம் இப்படியே எத்தனை நாட்களுக்கு தான் இருக்க முடியும்? நாம் எந்த தப்பும் பண்ணவில்லையே. நாம் கடவுளுக்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும், வேறு யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று முடிவு செய்து நாங்கள் வெளியே வந்தோம். இந்த திருமணத்திற்கு அக்ஷயாவை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. தனுஷை அவளுக்கு ரொம்ப பிடித்த காரணத்தினால்தான் அவள் இந்த திருமணத்திற்கே சம்மதம் சொன்னாள் என்று அந்த பேட்டியில் அக்ஷயாவின் அம்மா பேசியிருக்கிறார்.
இந்த சூழலில் பேப்பர் வெயிட் tamil என்ற யூடியூப் சேனலுக்கு பயில்வான் ரங்கநாதன் தந்துள்ள பேட்டியும் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. அந்த பேட்டியில் அவர் பேசியிருப்பது என்னவென்றால், புதுமண தம்பதிகள் தேனிலவுக்கு சிங்கப்பூர் செல்கிறார்களாம். அதாவது நேற்று பதினான்காம் தேதி புதுமண தம்பதிகள் சிங்கப்பூருக்கு செல்ல உள்ளனராம். அங்கு நான்கு நாட்கள் இருக்கிறார்களாம். இந்த நேரத்தில் சென்னை வரும் நெப்போலியன் தன்னுடைய நண்பர்களை பார்க்கவும் உள்ளார். ஒரே நேரத்தில் அரசியல்வாதி, அப்பா, கணவன் என மூன்று பொறுப்புகளையும் திறன்பட வகித்து அனைவரின் ஆதரவையும் பெற்று வருகிறார். திருமண ஆசை வந்துவிட்டாலே தனுஷுக்கு உடலுறவில் விருப்பம் இருக்கிறது என்று பொருள். இதை மருத்துவர்களும் சொன்னார்கள். ஆனால் அக்ஷயா கருத்தரிக்கும் போது அந்த வாரிசுக்கும் தனுஷிற்கும் தசைப்பிடிப்பு நோய் வர வாய்ப்புள்ளது. ஆனால் அது உடனே தெரிய வாய்ப்பு இல்லை. நான்கு வருடங்கள் கழித்துதான் தெரிய வரும் என்று கூறுகிறார்கள். ஏற்கனவே தனுஷ் அனுபவித்த இன்னலை அவரது வாரிசும் அனுபவிக்க வேண்டுமா? குழந்தை பெற்றுக்கொள்வது உசிதமல்ல. ஒருவேளை நயன்தாரா மாதிரி குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். தனுஷின் விந்துவை வைத்து கருத்தரிக்க முடியாது. வேறொருவரின் விந்தணுக்களை வைத்து தான் அக்ஷயா கருத்தரிக்க முடியும். இந்த முறைப்படி குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்களா, அல்லது வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்களா, அல்லது தத்தெடுக்கப் போகிறார்களா என்பதெல்லாம் அக்ஷயா தனுஷின் விருப்பமாகும். அதே போல ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. மணமக்கள் அக்ஷயாவின் பெயரில் இருநூறு கோடி ரூபாய் சொத்தினை நெப்போலியன் எழுதி வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நூறு பவுனுக்கு மேல் நகைகளையும் தங்க கட்டிகளையும் நெப்போலியன் தந்திருப்பதாகவும் தகவல் கிடைக்கிறது. இவைகளையெல்லாம் அக்ஷயாவுக்கு தந்தால் என்ன, தனுஷுக்கு தந்தால் என்ன? அக்ஷயாவுக்கு தரப்படும் சொத்தில் தனுஷுக்கும் பங்கு பங்கு இருக்கத்தானே செய்கிறது. ஆனால் ஒரு தமிழன் அமெரிக்காவில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார் என்றால் அது நமக்கெல்லாம் பெருமை என்று பூரித்து சொல்கிறார் பயில்வான். தொடர்ந்து அந்த பேட்டியில் பயில்வான் பேசும்போது, சினிமாவிலும் அரசியலிலும் வெற்றி கொடி நாட்டியவர்தான் நெப்போலியன். எம்எல்ஏ, எம்பி, மத்திய இணையமைச்சர் பதவியை வகித்தார். அமெரிக்கா சென்று தன்னுடைய வியாபாரத்தையும் விரிவுபடுத்தினார். பிறகு பிஜேபியில் சேர்ந்தார். ஆனால் உடனே பிஜேபியிலிருந்தும் விலகிவிட்டார். எனினும் தொட்ட இடமெல்லாம் பொன்னாகும் என்பதை நிறுத்தி நிரூபித்து விட்டார் நெப்போலியன் என்று நெப்போலியனுக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார் பயில்வான். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.